விசாரணை எல்லாரிய மாற்ற சொல்லியுமே செக்ஷன் எல்லாம் இன்னே ஆட் பண்ணாமல் இருக்கு அதை ஏட பண்ண சொல்லியுமே வந்து மனு குடுக்கறதுக்காக வந்திருக்கேன் ஈவினிங் நாலு மணிக்கு அப்பாயின்ட்மென்ட் கேட்டிருக்கேன் ஈவினிங் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு மடி நான் கண்டிப்பாக உதவி தகவல் சொல்கிறேன் சிட்னி சார் நான் அங்கே என்ன கொடுத்தோமோ அதேதான் சொல்லியிருக்கேன் 4 மணிக்கு யார ஆமாங்க கோம் செகிரட்டேட் உங்களுக்கு உதவி தேவை வரைக்கும் அவங்க பண்ணிருக்காங்க கைடு பண்ணிருக்காங்க இல்லாத அவங்க ஏன்னா ஜாமீன் நார்மல் நார்மல் செக்ஷன் போட்டு அவங்க வந்து வெளியில் வரக்குன்னான செக்ஷன்ல தான் இருக்காங்க ஆனால் வந்து நடந்துக்கிறது பொண்ணுடைய ஆடியோவில் பார்க்குற போது அவங்களுக்கு வந்து நான் நான்பெயிலபிள் செக்ஷன் கொடுக்கணும் இன்னும் த அவங்கள வந்து வெளியிலே வரக்கு இல்லாமல் உடனடியாக இது பண்ணணுங்கிறக்காக தான் நான் வந்து அரசுகிட்ட அரசை பார்த்து கோரிக்கை கொடுக்குறக்காக வந்திருக்கேன் ஈவினிங் நாலு மணிக்கு பார்த்துட்டு உங்களுக்கு முழு தகவலையும் தெரிவிக்கிறேன் சரிங்க இந்த சோஷியல் வந்து மீடியாவது என் பெண்ணை பத்தி தவறான சித்தரிப்பெல்லாம் இப்பயே தொடங்கிட்டாங்க ஏன்னா பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க கூடாதுங்கறக்காக வந்து ஒரு தவறான தகவலாம் போயிட்டு இருக்கு அது தயவுசெய்து எந்த சூழ்நிலையிலுமே அப்படி தவறான செயல்களை போட வேண்டாம் என்னுடைய பெண்ணுக்காக மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் சேர்ந்து தான் நான் போராடிட்டு இருக்கிறேன் என்னுடைய பெண்ணுடைய மரணம்தான் இறுதி மரணமா இருக்கணும் இந்த மாதிரி இனிமேல் எந்த பெண்ணுக்கு இந்த மரணம் நான் போராடுறேன் எல்லா பெண்களை பெற்ற தகுப்பனும் செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று தாழ்மையுடன் சாயங்காலம் நாலு மணிக்கு சொல்லிருக்காங்க பார்த்துட்டு நான் சரியான தகவல் பூராமே சொல்றேன் கோரிக்கை என்ன அது எல்லாமே முதலே சொல்லிருக்கீங்க அத வந்து பெண் இறந்ததுக்கு சாதாரண தான் பதிவு பண்ணிருக்காங்க பெண் ஆடியோலேயும் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கா எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கேன் அதுக்கு முன்னாடி எந்த விதமான உட்பிரிவுகளும் போடல அதை வந்து போட சொல்லி எல்லா செக்ஷனும் போட சொல்லி வடிவ கண்மையாக கண்டிக்கணுங்கிறக்காக தான் இப்போ வந்து முதன்மை செயலர் கொடுக்கறக்கா வந்திருக்கான் அதனால வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே பெட்டிஷன் அடிச்சிருக்கேன் உங்களுக்கு எல்லாமே ஒரு காப்பி கொடுக்குறேன் முறையாக சரிங்களா நன்றி சரி சார் தயவுசெய்து இதை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு போவாங்க அப்போ தான் இது வந்து இதை வந்து எங்கள் பெண்ணுக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் எந்த ஒரு பெண்ணுக்கும் இப்படி ஒரு கொடுமை நடக்கக்கூடாது மு முந்நூறுபாவும் நகை போட்டு எழுபத்தி ரெண்டு லட்ச காரை வாங்கி காரை வாங்கி கொடுத்து ரெண்டு கோடி ரூபா செலவழி கல்யாணம் நடத்தி கொடுத்து ஒரு பெண் வந்து தான் சாகிறப்போ வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க வாட்ஸ்அப்பில் அந்த வாக்கு மூலம் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவியிருக்கிறது அப்படி இருந்தும் ஒரே ஒரு செக்ஷன்ல பதிவு பண்ணியிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கிறது கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் மீது எங்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கின்றது எங்களுக்கு குழந்தைகளுக்கு இதில் நியாயம் வழங்குவார் என்று நாங்கள் நம்புகிறோம்